ஓ வெளியதாயிட்டுண்டுல்ல. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே.
മക്കള്
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அம்மா இங்கே பாருங்க, சேம்பு சேம்பு கிழங்கு இருக்குல்ல, அந்த சேம்பு கிழங்கோட இதை எடுக்கிறாங்க பாருங்கள் மக்களே. இந்தா அது அம்மா இன்னைக்கு கறி வைக்கணும்டா.
കറി വെക്കലുണ്ട്, പരിപ്പിലിടലുണ്ട്, പുളിങ്കറി വെക്കലുണ്ട്.
ஆ ஆയിக்கோട്ടെ. ஆ அது ஒரு இலையோட கொடுக்க அம்மா, ஒரு இலையோட கொடுக்க, ஒரு இலை கொடுக்கு.
ഏ
ஆ மதி மதிம்மா, ஒரு இலை மதி.
മതിയാ മതിയാ അല്ല ചേമ്പ് മതിയാ?
ஆ ஒரு இலை மதி. ஆ மதி மதி. ஆ சேம்பு மதிம்மா, மதி மதி.
വേണമെങ്കിൽ ഒന്നും കൂടെ വെക്കാം.
இல்லை வேண்டாம்மா, மதியம்மா, மதி மதி.
മതിയാ? ഒന്നും ഇങ്ങനെ രണ്ടാളേലും അല്ലേ?
ரெண்டாள் தானே, நானும் அம்மாவும் தானே.
ഇത് വലുതായതുകൊണ്ടാണ് അങ്ങോട്ട് പോയി.
ஆ ஆയിക്കോട്ടമ്മ. ஆ வா.
ആ പറഞ്ഞു പിന്നെ ഇത് ആ ഇത് മുറിച്ചിട്ടിട്ട് ആ മുറിച്ചിട്ടിട്ട് പിന്നെ ഇങ്ങനെ ആക്കിയിട്ട്
இது அம்மா, நான் அம்மா പറഞ്ഞ மாதிரி இல்லை, இதா இதை பாரு, அம்மா பாரு. ஆ ஆ
ഇത്ര കഷ്ണാക്കിയാൽ മതി.
ஹலோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க.
അതാ ഇത്ര കഷ്ണാക്കിയാൽ മതി കേട്ടോ.
ம் இவ்வளோ பெரிய கசனம் இது முறிச்சிட்டு இவ்வளோ பெரிய கசனம் ஆக்கணும். ம் ம் ம்
കഷ്ണാക്കിയിട്ട് പിന്നെ കഴുകിയിട്ട് ഇതിലിട്ടിട്ട് ലേശം മഞ്ഞളും ഉപ്പും ഇട്ടിട്ട് അടുപ്പത്ത് വെക്കും.
ம் மஞ்சள் பொடியும் மஞ்சள் பொடியும் உப்பு விட்டுட்டு நல்லா போ குக்கரில் வச்சுட்டு இல்லை
ഉപ്പ് ഇട്ടിട്ട് അടുപ്പത്ത് വെക്കുക. നല്ല വെള്ളം വെള്ളം അങ്ങനെ ഇതന്നെ വെള്ളമാണ്.
ஆ ஆ சட்டியில் வச்சுட்டு ஆ ஆ வச்சுட்டு ஆ
കുറച്ച് വെള്ളമാക്കിയിട്ട് കുറച്ച് വെള്ളത്തിൽ അടുപ്പത്ത് വെച്ചിട്ട് അത് ഒരു രണ്ട് കുക്കറിലെല്ലാം വെക്കല്.
ஆ ஆ ஆ
കുക്കറിൽ വെക്കുമ്പം രണ്ട് വിസിൽ വന്നാൽ
ரெண்டு விசில் விடணும். ம் குக்கரில் வைக்கும்போது ரெண்டு விசில் விடணும். ம்
രണ്ട് വിസിൽ ഇട്ടാൽ പിന്നെ അത് എടുത്തിട്ടാകുമ്പം അതിൽ ലേശം പുളി കലക്കി ലേശം ലേശം പാടൊന്നും അത് അത് അടുപ്പത്ത് വെക്കുമ്പോഴേ ഇടാം, പച്ചപ്പറങ്കി കീറിയിടാം.
புளி கலக்கிட்டு ம் லேசாக புளியும் பச்சை பரங்கி பச்சை பரங்கி ஆ ஆ பச்சை பட்டு ஆ ஆ ஆ ஆ
പിന്നെ ലേശം തേങ്ങ, ലേശം കടു, വെളുത്തുള്ളി എല്ലാം കൂടിയിട്ട് പിന്നെ നമ്മൾ വറവാക്കുന്നില്ലേ അത് ഇങ്ങനെ വെളിച്ചെണ്ണയാക്കിയിട്ട് അതെല്ലാം പൊരിഞ്ഞിട്ടാകുമ്പോൾ ആ ആ അത് പൊരിഞ്ഞിട്ടാകുമ്പോൾ ആ
ஆ ஆ ஆ அது மாதிரி ஆ ஆ அது ஓலை ஓலை ஆ பொரிஞ்சிட்டு ஓலை. ஹலோ மக்களே, இந்த சேம்பு கிழங்கு வந்துங்க, இந்த சேம்போட தண்டு இதை உரிச்சிட்டு நல்லா மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வேக வைக்கணும்.
ഉം ഉം
அடுப்பில் வேக வச்சுட்டு இறக்கிட்டு அம்மா சொல்லிச்சு பார்த்தீங்களா, தேங்காய் பச்சை மிளகா, பச்சை மிளகா இது கூட போட்டு வேக வச்சிடணும் அம்மா.
ഉം.
வே இது வெ வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு தட்டி போட்டு கடுகு போட்டு
ആ പച്ചപ്പറങ്ങി പിന്നെ മറ്റേ വാട്ടുമുളകില്ലേ നേരത്തെ ഉണങ്ങ ഉണക്കി ഇറങ്ങി അതിന് അതിൻ്റെ അപ്പുറം പിന്നെ ഇതും പിന്നെ വറുത്തടാ വറുത്ത് ഇങ്ങനെ വെളിച്ചെണ്ണയിൽ പൊരിയണം.
ஆ ஆ ஆ உணக்கிய பரங்கி. ம் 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 வரமிளகா சொல்கிறாங்க. போட்டு நம்ம வந்துட்டு ஓலைன்னு சொல்கிறாங்க. ஆ பொரியணும். ம் ம் அது எனக்கு மனசிலாய் மனசிலாய் அம்மா.
കടുക് പൊട്ടുമ്പോൾ ഇതെല്ലാം ഇട്ടിട്ട്, ആ കടുക് പൊട്ടുമ്പോൾ ഇതെല്ലാം ഇട്ടിട്ട് ഒരു ലേശം തേങ്ങ, ഒരു നുള്ള് തേങ്ങ, തേങ്ങാപ്പീര തേങ്ങാപ്പീര അത് ഇട്ടിട്ട് വറുത്താൽ എന്നാൽ പുളിശ്ശേരി പുളിശ്ശേരിയിലും ഇടാം.
ம் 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 நுள்ளி தேங்காய். ம் கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு இது ம் ஆ அதுடா. அப்போ புளிச்சேரியும் செய்யா இது. இது ஒரு வீட்டில் எனக்கு தந்துட்டுண்டு தின்னா கைக்க ஆ புளிச்சேரியில் தந்துட்டுண்டு.
പുളിശ്ശേരി
நான் தின்னு நல்லா டேஸ்ட் இருந்தும். இது மக்களே, இது வந்துட்டு சேம் ம் பருப்புலேயும் போடலாங்க மக்களே.
ഇത് പിന്നെ പരിപ്പിലൂടെ
இங்கே பாருங்கள், இந்த சேம்பு தண்டு பாருங்கள், அம்மா கொடுத்துருக்காங்க எனக்கு. இந்த பாருங்க, இங்கே பாருங்க.
അത് അത് കൊടുക്കുക, അത് കൊടുക്കുക.
ம் அது எடுக்கா இல்லை.
അത്
பின்ன இலை விடமா இலை அம்மா இலை தந்துள்ள ஒரு இலை நான் சேம்பலுக்கு தந்தது எடுத்ததானே.
ആ അത് അവിടെ വീണിട്ട് അവിടെ വീണിട്ട് ആയിക്കോട്ടെ. ഇത് വേണ
இங்கே பாருங்கம்மா. ஆ வேண்டாம்மா மதி. இந்த பாருங்க சேம்பலை பாருங்கள் மக்களே.
വേണ്ട.
இந்த சேம்பலையோட தண்டை தான் குழம்பு வைக்கிறது. அது எப்படி வைக்கணும் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க எனக்கு. நான் எல்லா வீட்லேயும் சாப்பிட்ருக்கேன் மக்களே. ஆனால் இந்த இதில் வந்து நான் வைக்கிறேன். நான் தனியாக வச்சதில்லை, இனிமேல் நான் வைக்க போகிறேன். பாருங்க இந்த சேம்போட தண்டு பாருங்க பாருங்க மக்களே. ம் இந்த தண்டை சின்ன சின்னதாக நெருக்கி காய் முருங்கைக்காய் மாதிரி நெரிச்சு போட்டு நல்லா வேக வச்சு உப்பு மஞ்சளும் போட்டு வேக வச்சு இறக்கி வச்சுட்டு தேங்காய் வரமிளகா வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு தாளித்து பொரியலாகவும் செய்யலாம். பொரியல்னா கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டு ஓலைன்னு சொல்லுவாங்க. ஓலை கொஞ்சம் வெல்லம் வைக்கணும்ல.
ഓല അതിനാ പറയാ ഓല.
ஆ ஓலை ஓலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி வைப்பாங்க. இல்லைன்னா நம்ம பருப்பில் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா புளிக்குழம்பு வைக்கலாம். புளிக்குழம்புனா புளிச்சேரின்னு சொல்லுவாங்க அந்த ஊரில். தயிரில் ஊற்றிட்டு புளிச்சேரி தேங்காய் இதெல்லாம் அரைச்சி போட்டு வைக்கலாம்.
തൈരെല്ലാം.
எப்படினாலும் வைக்கலாம். பாருங்கள் மக்களே. ஓகே பாய் மக்களே. இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். ம்.